மாமா இன்னைக்கு சண்டே, கடைக்கு போயிட்டு மட்டன் 1 கிலோ, மீன் 1 கிலோ, காடை 4 பிடிச்சிட்டு வந்துரு.
என்னடி கோழி கறியை விட்டுட்ட?
அதான் நம்ம பண்ணையில இருக்க.
என்ன நம்மள பாக்குறா?
இனி கடைக்கும் போக முடியாது, கறியும் வாங்க முடியாது.
ஏன் காசு இல்லையா?
நீ கறி திங்கிற ராசி இல்ல.
ஏன்?
ஏன்னா புரட்டாசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏன் உணர புரட்டாசி மாசம் கறி திங்க கூடாதான்?
ஆமாப்பா, மனுஷங்களாம் யாரும் கறி திங்க மாட்டாங்க.
அப்போ உன் பொண்டாட்டி ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
ஏண்டி என்ன பார்த்தா உனக்கு மனுஷங்களா தெரியலையா?
தெரியல.
கோழியை குளிப்பாட்டி கோவில்ல விட்டாலும் அது கொத்தி கொத்தி தான் திங்குமா.
ஏண்டி கோழி கொத்தி திங்காம நான் நக்கியா திங்கும்? உனக்கு என்னடி பிரச்சனைப்ப?
கறி வேணும், புரட்டாசி நாளைக்கு வச்சுக்கலாம்.
புரட்டாசினா உன் தலையில வைக்கிற பூவா நாளைக்கு வச்சுக்க.
சரி முட்டை
தொட்டினா நீ செத்த.
அப்ப என்னதான் சாப்பிடுறது?
நாளைக்கு காளான் வாங்கிட்டு வரேன், அதை கறியா நினைச்சு சாப்பிட்டுக்கோ.
அப்ப அடுத்த வாரம்?
மீன் மேக்கர் வாங்கி தருவான், அத மீனா நினைச்சுக்க.